Srivilliputhurல மிக சிறப்பாக உற்சவம்லாம் நடந்துகிட்டே இருக்குது. நம்மளும் பார்த்துட்டே இருக்கோம். தினமும் ஒரு திருப்பாவை பாசுரம், ஓவியம், விளக்கம், மார்கழி கோலங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கோம். Srivilliputhurல ராப்பத்து அவசியம் தயவு செய்து வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போய் செய்வீங்க. ஏன்னா பெருமாள் அப்போ அழகாக இப்போ பார்த்துட்டே இருக்கோமே. பெருமாள் வடபத்திர சாயி ஒரு புறம், ரங்கமன்னார் ஒரு பக்கம், நடுவில் அழகாக நம்ம அம்மா ஆண்டாள் நாச்சியார் அத்தனை அழகாக சேவை சாதிப்பாங்க. அவ்வளவு அழகாக இருக்கும். அதை வார்த்தைகளாலெல்லாம் விவரிக்க முடியாது. கண் இரு இருப்பதன் பலன் இந்த சேவையை காண்பதற்குத்தான் என நம்ம மனசு சொல்லும். அத்தனை அழகான சேவை. நம்ம தாயார் ஆண்டாள் அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டே பேசுவா. இன்றைய திருப்பாவை பாசுரம் பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னு தாயார் முதல் வரி சொல்றா. தாயார் வந்து பதினெட்டாவது பாசுரம், நேற்றைய பாசுரத்துல என்ன சொல்றா? எல்லாரையும் எழுப்பியாச்சு. அதற்கு முதல் நாள் வந்து என்ன செய்யறா? நந்தகோபன்ட்ட சொல்றா. அதற்கு முதல் நாள் வாகில் வாங்கில் காப்பாளர்கள்ட்ட வந்து அனுமதி வாங்குறா. அடுத்த நாள் நந்தகோபர்கிட்டையும் அனுமதி வாங்குறா. நந்தகோபர்கிட்டையும் யசோதா அம்மாட்டையும் இந்த மாதிரி கண்ணனை நாங்கள் எழுப்புறோம், ஏன்னா கண்ணனை நினைச்சுத்தானே இந்த பாவை நோன்பு இருக்கிறா, கண்ணனை நாங்கள் எழுப்பிக்கிறோம்னு அவங்க அம்மா அப்பாட்ட வந்து என்ன செய்யறா? அனுமதி வாங்குறா. அடுத்ததாக நப்பின்னை பிராட்டிட்ட தாயார் அனுமதி வாங்குறா. கண்ணனோட நப்பின்னை பிராட்டியே, அம்மா நீ கண்ணனை எழுப்பக்கூடாதா அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்குறா. இன்றைய தினமும் தாயார் என்ன செய்யறான்னா, எப்பயுமே பெருமாளையும் தாயாரையும் சேர்த்தியில தான் சேவிக்கணும். அதற்கு தான் Srivilliputhurல சேவிச்சா நிறைய பலன். ஏன்னா அங்கே தாயாரும் பெருமாளும் சேர்த்திலேயே இருக்கா. எங்க மித்த ஊர்லாம் தாயாரும் பெருமாளும் சேர்த்தியில இல்லையாங்க அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. Srivilliputhurல இன்னும் சிறப்பு. தாயார் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கா இல்லையா? இன்றளவும் பேசும் தெய்வமான்னா இருக்கா. பெருமாள்கிட்ட நம்மளுக்காக பறிஞ்சு பேசிகிட்டே இருக்காளே ஆண்டாள். இதை கொடுங்கோ அதை கொடுங்கோ, வந்திருக்கிறவாளுக்கெல்லாம் கொடுங்கோ. பெருமாள் கூட சில சமயம் சொல்லுவார் போல, என்னம்மா நான் கொடுத்துட்டே தானே இருக்கேன்னா தாயாருக்கு கொடுக்க கொடுக்க தாயாருக்கு வந்து போதுங்கிற மனசு நம்மளுக்கெல்லாம் வேணும்னு சொன்னாலும் நம்மளுக்கு கிருப பண்ணி போதும்னே அவளுக்கு சலிக்காது ஆண்டாளுக்கு. எப்ப நீங்க ஆண்டாளை செவிச்சாலும் இந்த இதை நீங்க உணரலாம். ஆண்டாளை மாதிரி ஒசத்தி பார்க்க யாராலையும் முடியாது. பெரிய பெருமாளாலையும் ஆண்டாள் மாதிரியும்னா எந்த தெய்வமும் யாரையும் ஒசத்தி பார்த்துட முடியாது. அப்பேற்பட்ட தெய்வம் பெரிய பெருமாள்லாம் போய் நீங்க நிக்க கூட வேணாம். பெரிய பெருமாள் சந்நிதிக்கு நம்ம கிளம்பணும், இன்னைக்கு போய் பெரிய பெருமாளை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாலே போதும், அந்த தெய்வம் வந்து ஒசத்தி பார்க்கக்கூடிய தெய்வம். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டின் மேல்னு சொல்றா. இங்க குத்து விளக்கரியேன்னு தாயார் என்ன அவ்வளோ அழகா சொல்றா. ஞானம் தெளிவாக இருந்தா தான் பகவானை நம்ம வந்து என்ன செய்ய முடியுமா, பகவானை நம்ம அடைய முடியும். பகவான் ஒருத்தர் இருக்கார், பெருமாள்னு ஒருத்தர் இருக்கா, தாயார்னு ஒருத்தர் இருக்கார்னா முதல்ல நம்ம ஞானம் வந்து அதற்கு தெளிவா இருக்கணும். நம்ம அறிவு தெளிவா இருக்கணும். மனசு சுத்தமா இருந்தா தான் முடியும். பெருமாள் இருக்கக்கூடிய வைகுண்டத்தை சிறப்பா சொல்றா. அங்க வந்து நல்லா பிரகாசமாக விளக்குகள் எரிஞ்சு பிரகாசமாக ஞானிகள்லாம் இருக்காங்களா. அது நாங்க உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க இருக்கிறவங்கெல்லாம் யாரு? பெருமாள்கிட்டயே இருக்கக்கூடிய ஞானிகள்லாம் நல்ல அறிவில் சிறந்தவர்கள். ஆனா எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் அறிவு இல்லை. தாயார் சொல்றாளாம், தாயாரே சொல்றாளாம், எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் அறிவு கிடையாது. எங்களுக்கு வலது கைக்கும் இடது கைக்குமே எங்களுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீர் தான், கண்ணன் மட்டும்தான். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பெரிய பெருமாள் தான். அவர் எங்களுக்கு கிருப பண்ணணும், ஒன்னை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா.
மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி அந்த பெருமாள் சயனிச்சுன்னு இருக்கார் இல்லையா, அந்த சயனம் வந்து ரொம்ப அழகா மெத்து மெத்துன்னு இருக்கான். அதுவும் கிருஷ்ணர் பகவான் கிருஷ்ணர் படுத்துன்னு இருக்காரே, யசோதா அம்மாவும் நந்தகோபாரும் பார்த்து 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 அந்த பஞ்சு மெத்தை போட்டு வச்சிருக்காளாம். குழந்தைக்கு உறுத்தக்கூடாது, குத்தக்கூடாது, பிறண்டு படுத்துக்கிறப்ப அந்த தூக்கம்லாம் கழைஞ்சிடக்கூடாதுன்னு கண்ணனுக்காக அப்படி பார்த்து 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 அந்த பஞ்சு மெத்தையெல்லாம் போட்டிருக்காளாம். இன்னொரு புறம் தாயார் அந்த வைகுண்டநாதனை சொல்றான், எதுல படுத்துட்டு இருக்காரான்னா ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்காராம். ஆதிசேஷன் மேல வந்து நல்லா ப-, மிதக்க மிதக்குன்னு இருக்கான். அந்த பாம்பு இருக்கு இல்லையா, ஆதிசேஷன் நல்லா மென்மையா வெண்மையா நல்லா வாசனையா இருக்கான், அவ்வளவு நன்னா இருக்கான். பஞ்ச சயனம்னு தாயார் சொல்றாளே, பஞ்ச சயனம்னா நல்லா சுகந்தம் வாசனையா இருக்கு, ரொம்ப அழகா சாஃப்டா இருக்கு, மெத்து மெத்துன்னு இருக்கு, அழகா இருக்கு, தூய்மையா இருக்கு. அழகா இருந்தா மட்டும் பரா-, பத்தாது, நல்லா என்ன செய்ய, நல்லா சுத்தமா இருக்கு. பெருமாள் படுத்திருக்கிறது குளிர்ச்சியா இருக்கான். ஆதிசேஷன் எப்பயும் குளிர்ச்சியா இருக்கான். அது மட்டும் இல்லையா, ஆதிசேஷன் மூச்சு விடுறப்ப அந்த மூச்சு காத்தானது மேலையும் கீழையும் போய் வரப்ப பெருமாள் ஆதிசேஷன் மேல தானே படுத்துட்டு இருக்கார். பெருமாளுக்கு அப்படியே லாலி லாலின்னு தொட்டில ஆடின்னு இருக்கிற மாதிரியே இருக்கான். அந்த ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கிறது அவ்வளவு சௌகரியமா இருக்கான் பெருமாளுக்கு. மெத்தென்ற பஞ்சசயனத்தில் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. தாயார் அவ்வளவு பூ சுடியிருக்காளாம், கொத்து கொத்தா சுடின்னு இருக்காளாம். இப்பயும் நம்ம வந்து வடபத்திர சாய்க்கு நிறைய பூ வாங்கி கொடுக்குறோமே, பெரிய பெருமாளுக்கு நிறைய பூ வாங்கி கொடுக்குறாள், அதெல்லாம் நிறைய பெருமாளுக்கு சாத்திட்டு நிறைய பிராட்டிக்கு சாத்துறாளே, பிராட்டி அவ்வளவு பூ வச்சுட்டு இருக்காளாம். நப்பின்னை பிராட்டி அவ்வளவு பூ, அத்தனை பூ சூடின்னு இருக்காளாம். வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய், ஏமா எல்லாத்தையும் நீ பெருமாளுக்காக நாங்க சமர்ப்பிக்கிறோம், எல்லாம் கண்ணனுக்கு கண்ணனுக்குன்னு கொடுக்குறோம், நீ என்ன செய்யற, நீ வந்து எல்லாத்தையும் நீ சூட்டிக்கிற, நாங்க பெருமாளுக்கு பெருமாளுக்குன்னு என்ன செய்யறோம், எல்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறோம், எல்லாம் நீ வாங்கி வச்சுக்கிற. வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய், உன் கண்ணு அவ்வளவு அழகா இருக்கு, நீ வாய் திறந்து பேச வேண்டாமா, உன் கண்ணு இப்படி நல்லா அகலமா அவ்வளவு அழகா இருக்கு. அந்த my my தீட்டிய கண்கள், அந்த கண்கள் பார்த்து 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 தான் கண்ணனே கருப்பா போயிட்டாரோ என்னமோ. அவ அப்படி அகலம் கண்ணும், அவ கண்ணு அவ்வளோ அகலமா இருக்கு இல்லையா, அதுல நல்லா மை பூசின்னு இருக்கா இல்லையா, அந்த மை பூசின கண்ணுனால ஒரு செகண்ட் கூட பெ-, பெருமாளை தவிர வேற எதையும் பார்க்காம பெருமாளையே பார்த்துட்டு இருக்காளே, அந்த கண்ணனையே பார்த்துட்டே இருக்கிறதுனால அந்த பெருமாள் வந்து அப்படி கருப்பா விட்டாராம், கண்ணனே கருப்பா போயிட்டாராம். அந்த அளவுக்கு நீ பெருமாளை பார்த்துட்டே இருக்க, உன் கண்ணு அவ்வளோ அழகா இருக்கே. நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலில ஒட்டாய்க்கான். நீயும் என்ன செய்யற, பெருமாள் எழுப்புறதே கிடையாது. அவர் வ-, அவர் வாட்டு ச-, சயனிச்சு படுத்துட்டு இருக்காரா, அவர் வாட்டு ஆழ்ந்த நித்திரையில இருக்காரா, தூங்கிட்டே இருக்காரா, தூங்க விட்டுண்டே இருக்க, நீ அவரை எழுப்பி நீ சொல்ல வேண்டாமா, பிராட்டியோட வேலை இல்லையா அது, நீ தானே பெருமாளுக்கு சொல்லணும். பெருமாள் என்ன நிஜமாவா தூங்குறார், நீ எழுப்பணுங்கிறதுக்காக தானே பெருமாள் தூங்குற மாதிரி நடிச்சுட்டு இருக்கார், நீ அவரை நீ என்ன செய்யணும், எழுப்ப வேண்டாமா, நீ அவருக்கு சொல்ல வேண்டாமா, இந்த மாதிரி பாவை நோன்பு இருக்க எல்லாரும் வந்திருக்கா, அவளுக்கெல்லாம் நீ வந்து என்ன செய்யணும், எழுந்து கிருப பண்ணணும்னு நீ சொல்ல வேண்டாம்மா. எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் என்று தகவேலோ ரெம்பாவாய். ஏம்மா உனக்கு ஒரு நிமிஷம் கூட, ஒரு நொடி கூட, அரை வினாடி கூட நீ அப்படி நீ அவனை பிரியவே கூடாதுன்னு இருக்கியே நீயே. தத்துவம் என்று தகவேலோ ரெம்பாவாய். இது தத்துவம் என்ன உனக்கு புரிய வேண்டாமா? பெருமாளோட வேலை எல்லாருக்கும் அருள் புரியறது தாங்கிறது உனக்கு தெரியாதா? உனக்கு அவனை பிரிஞ்சிருக்கக்கூடிய சக்தி உனக்கு கிடையாது. அதனால நீ இப்ப அவனை நீ வந்து என்ன செய்யற, பெருமாளை நீ இப்ப எழுப்ப விடாம இருக்க, எழுந்திருக்க விடாம இருக்க, இது உன் சுபாவத்துக்கு நன்னா இருக்கா, இது உன் சுபாவத்துக்கு தகுதியா இருக்கா சொல்லுன்னு தாயார் மறுபடியும் மறுபடியும் பிராட்டிட்ட தான் கெஞ்சுறா. பாவை நோன்பு இருக்கும் பெண்கள், அம்மா நீயே அவனை விட மறுத்தா நாங்கெல்லாம் என்ன ஆவோம்? பெருமாளோட அருள், அந்த கண்ணனோட அருள் பெறத்துக்கு நாங்கெல்லாம் தகுதியானவங்க இல்லையா? நீயே சொல்லு. அவருக்காகத்தானே இப்படி நாங்க பாவை நோன்பு இருக்கோம், அதனால நீ வந்து என்ன செய்ய எழுப்பு அப்படின்னு பிராட்டி மூலமா தான் தாயார் போறாளாம். தாயாரே அப்ப அவ்வளவு அழகா கண்ணன் மூ கண்ணனை எழுப்புறதுக்காக நப்பின்னை பிராட்டிட்ட கெஞ்சிராளே. நம்மளுக்கு பெரிய பெருமாளோட கிருப வேணும்னா யாரை பிடிச்சிக்கணும்? ஆண்டாளை தானே பிடிச்சிக்கணும். ஆண்டாளை தவிர வேற யாரு நம்மளுக்கு கிருப பண்ணிட முடியும்? நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் யாரு செஞ்சிட முடியும்? நம்ம அம்மா ஆண்டாளை தவிர வேற யாரால கொடுத்துட முடியும் இல்லையா? அத்தனை அழகாக இன்றைய திருப்பாவை பாசுரம் பார்த்தோம். இதுதான் திருப்பாவைக்கான அர்த்தம்னா இல்லைங்க, திருப்பாவைக்கான அர்த்தங்கள் நிறைய இருக்கு. குருநாதர் சாதிச்சதுல அடியேன் புரிஞ்சின்றதை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். இன்றைய தினத்திற்கான திருப்பாவை பாசுர ஓவியம் ரொம்ப அழகா அலமேலு ரங்கராஜன் மாமி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நமக்காக வரைஞ்சு தந்திருக்காங்க. மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. அத்தனை அழகாக இன்றைய பாசுரத்தை விளக்கும்படியாக ஓவியம் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதி பார்க்கலாம். மார்கழி கோலங்கள் பகுதியில் ஆர் ஆர் நகர்லேருந்து ஈஸ்வரி செல்வம் அவர்கள் வரைந்து அனுப்பிய ஒரு அழகான ஒரு ரங்கோலி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, அழகா ஆண்டாள் கண்ணன் அவ்வளோ அழகா இருக்கே. தாயார் இன்னைக்கு சொல்றாளே, அப்பா உருகி உருகி பாவை நோன்பு இருக்காளே, அந்த கண்ணனை நினைச்சுத்தானே அத்தனை அழகாக பார்க்கும் இடமெல்லாம் கண்ணா நீதான் தெரிகிறாய்ன்னு தாயார் சொன்னாலே, அது போல தாயார் கண்ணாடியில பார்க்கும்போது கூட கண்ணன் தான் தெரிகிறாளாம். ஏன்னா அவ மனசு முழுக்க கண்ணா கண்ணான்னு அந்த கிருஷ்ணரே நிறைஞ்சிருக்கிறதுனால அவ கண்ணாடியில் பார்க்கும் பொழுது கூட தாயாரது திருமுகம் தெரியலையா, கண்ணன் தான் தெரிகிறாளாம். அதை சொல்லும் விதமாக அத்தனை அழகாக இந்த ரங்கோலி அவ்வளவு அழகாக அமைச்சிருக்கு. நன்றி ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அலமேலு ரங்கராஜன் அவர்கள் அனுப்பிய ஒரு அழகான வண்ணக்கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ அழகா ரெண்டு அணில் குட்டி அத்தனை அழகாக பேசுகிறது, நம்மளை அழகா முழிச்சு பார்க்கறது போல இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. நன்றி அலமேலு ரங்கராஜன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் தஞ்சாவூரிலிருந்து சுபாசாமி அவர்கள் அனுப்பிய ஒரு அழகான வண்ணக்கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு. அத்தனை அழகாக நேர்த்தியாக இருக்கு இந்த கோலம். மிக்க நன்றி சுபாசாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் பத்மாவதி ராஜகோபாலன் அம்பத்தூர்லேருந்து அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு அழகான வண்ண கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. அத்தனை அழகாக அந்த குருவி கோலம் அவ்வளோ அழகாக இருக்குது. மிக்க நன்றி பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் கும்பகோணத்திலிருந்து சித்ரா வெங்கட் அவர்கள் அனுப்பிய ஒரு அழகான ஒரு ரங்கோலி தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. அத்தனை அழகாக புது டிசைன்ஸில் அவ்வளோ அழகாக இருக்குது. நன்றி சித்ரா வெங்கட். அடுத்ததாக நாம் இன்றைய திருப்பாவை பாசுரத்தை கலை வளர்மணி உமா சந்திரசேகர் அவர்களது குரலில் கேட்கலாம் வாங்க.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கார் கட்டில் மேல் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயில் ஏழ ஒட்டாய் காண் எத்தனை போதும் துயில் ஏழ ஒட்டாய் காண் எத்தனை ஏனும் பிரிவாற்ற கிள்ளையால் எத்தனை ஏனும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவம் அன்று தகவேலோ ரெம்பாவாய் தத்துவம் அன்று தகவேலோ ரெம்பாவாய் குத்துவிள கெரிய.